நீதிமன்ற உத்தரவுகளை தாண்டி ஒரு பக்கம் திமுக அதை எதிர்த்து நிற்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திமுக தமிழக அரசு இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமைகளுக்கு எதிராக நிற்கிறது அப்படின்னு பாஜக ஒரு பக்கம். இதில் நாம் தமிழருடைய எந்த பக்கம்?
இது அந்த ஆர்எஸ்எஸ்ஸை இப்படிதான் கையாண்டு ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. அதை அவங்க செய்யறதை நாங்கள் வந்துட்டு வர மாற்று கருத்து இல்லை. நீதிமன்றத்திலேருந்து வந்து விட்டதாலே அது வந்துட்டு சரியான தீர்ப்புங்கிறது ஆயிடாதுல்ல.
Meriba paneer soda. I trust Meriba.
இந்துக்கள் மனசு பாதிக்கப்படுது, இந்துக்கள் மனசு பாதிக்கப்படுது அப்படின்னா யார் இந்து அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்பணும் முதல்ல. இங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து கொண்டு கிரிவலப்பாதையாக இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோயில் முழுக்க முழுக்க வந்துட்டு தெலுங்கர்களுடைய ஆதிக்கத்துக்கு மாறி கொண்டிருக்கிறது.
ம்
பலகையிலிருந்து பேர் பலகையிலிருந்து எல்லாம் தெலுங்கா மாறிக்கிட்டு இருக்கு. அங்க அர்ச்சனை செய்யறவங்க வந்துட்டு தெலுங்கர்களாக உள்ள போயிட்டு இருக்கிறாங்க. இதை ஏன் யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க? உண்மையான தமிழ் இந்து, உண்மையான தமிழ் இந்துங்கிறாங்களே, நீ கேள்வி கேளு, தமிழ் இந்து தானே கேள்வி கேளு.
ம் ம்
அதை அப்ப தமிழில் அர்ச்சனை பண்ணணுங்கிறத கொண்டு வா. மத பிரச்சனையாக இது உருவாக்கணும்னு பாஜக முன்னெடுக்கும் போது அதுக்கு துணை நிற்கிறது இருக்குல்ல, வரலாற்று பிழையாக மாறிவிடும்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து கார்த்திகேயன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சட்டமன்றத்தினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கீங்க, முதல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
திருப்பரங்குன்றம் இஷ்யூ நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2 நாளாக பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறி இருக்கு. நீதிமன்ற உத்தரவுகளை தாண்டி ஒரு பக்கம் திமுக அதை எதிர்த்து நிற்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திமுக தமிழக அரசு இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமைகளுக்கு எதிராக நிற்கிறது அப்படின்னு பாஜக ஒரு பக்கம். இதில் திமுக பக்கமா பாஜக பக்கமா, நாம் தமிழருடைய எந்த பக்கம்?
நம்ம எப்பயுமே மக்கள் பக்கம்தாங்க. இங்க தமிழ்நாடு மண் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னாக்க எல்லா வழிபாட்டையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மண்ணாக தான் இருந்திருக்கு. இங்கே என்னதான் நம்ம கடவுள் மறுப்பு பேசியிருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் கூட எல்லா இடங்கள்லையும் கடவுளை வந்துட்டு கும்பிடக்கூடிய மக்கள் இருக்கக்கூடியது தான். ஆனால் எல்லா மாநிலங்களையும் விட தமிழ்நாடு எங்கே மாறுபடுதுன்னாக்க மத சார்பின்மையோடு அதை செய்கிறதுலையும் மத ஒற்றுமையோடு அதை செய்கிறதுலையும் இருக்குல்ல. நீங்கள் வந்துட்டு திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறாங்கன்னாக்கா அவங்களுக்கு எல்லாரும் தண்ணி கொடுக்கறது பாய்ங்க கொடுப்பாங்க. மதுரையில் வந்துட்டு ஒரு இது நடக்குதுனாக்கா, அலங்காநல்லூரில் ஒரு ஜல்லிக்கட்டு நடக்குதுனாக்கா அதில் வந்து பாய்ங்க மாதிரி நீங்கள் நிற்பாங்க. அதே போல் வந்துட்டு அழகர் ஆற்றுல இறங்குறாருனாக்கா அவங்க தான் வந்துட்டு தோல் பை செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இது போல் நமக்கு மத நல்லிணக்கத்தோடு கூடிய மத வழிபாடுகளை கொண்ட நிலமாக தமிழ் நிலம் எப்பொழுதும் இருந்திருக்கு. அதை பிளவுபடுத்துவதற்குண்டான வேலைகளை பாஜக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதி தான் வந்துட்டு இந்த இதுவும். அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா இது வந்துட்டு கந்தர் மலையா சிக்கிந்தர் மலையா அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பி அதை வந்துட்டு ஒரு ஒரு மத கலவரமாக உருவாக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சாங்க. அதை நடுவில் வந்துட்டு தடுத்து நிறுத்தப்பட்டு எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைஞ்சு போராடி அதை வந்துட்டு தடுத்தாங்க. மக்கள் மத்தியில் அது அம்பலப்பட்டு போனது. இப்போ என்ன பண்றாங்கனாக்கா, தீப திருநாளுக்கு நாங்கள் வந்துட்டு இந்த மலையில தான் தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு அதை வந்துட்டு தீப தூண் அப்படின்னு சொல்லி அதை தீபத்தூணா சர்வே கல்லானே இன்னும் வந்துட்டு டிபேட் போயிட்டு இருக்கு. அது சர்வே கல், அது ஆங்கிலேயர் காலத்துல சர்வேக்காக நடப்பட்ட ஒரு கல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கல்லுல தான் நாங்கள் தீபத்தை ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதை கொண்டு போய் இது பண்றாங்க. ஏன் அப்படின்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்டது போல இங்க வந்துட்டு ஒரு மசூதியை நம்ம இடிச்சிட்டோம்னாக்க இங்க ஒரு மத கலவரத்தை உண்டாக்கிடலாம். மத கலவரத்தை உண்டாக்கணும்னாக்கா அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஆக்கிரமிக்கணும். இது எங்களோட இடம் எங்களோட இடம்னு அதை வந்துட்டு கிளைம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க பண்றாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய மசூதியிலிருந்து 50 மீட்டர் தூரத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மத வழிபாட்டை நம்ம செஞ்சு அதை வந்துட்டு ஒரு பாஜகவும் RSSும் சேர்ந்து கோலாகலமாக கொண்டாடுவது போல ஒரு ஆயிரக்கணக்கான பேர் அங்கே போய் செய்யும் போது அதை மத கலவரமாக நம்மளால உருவாக்கி விட முடியும் அப்படிங்கிறதுல பாஜக குறியா இருக்குது. அதற்குண்டான காய் நகர்த்துகள்ல ஒன்று ஒன்றா செய்யுது. அதில் ஒரு பகுதி தான் இது. அதை நம்ம வந்துட்டு உறுதியாக எதிர்க்கிறோம்.
ம். இல்லை, ஒரு தீபம் ஏற்றுவதில் அவங்க காலங்காலமாக நான் இங்கே செஞ்சுட்டு வந்திருக்கிறோம்.
ம்
இடையில தான் இந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றுங்கிறது அண்மையில் வந்த நிகழ்வு தான்.
ம்
நாங்கள் காலங்காலமாக எங்கே பண்ணோமோ அந்த இடத்துல தான் நாங்கள் கேட்குறோம். இந்த ஒரு தீபம் ஏற்றுவதனால என்ன பிழை ஏற்பட்டுற போது, இதனால என்ன கலவரத்தை வித்திட போகுது?
தீபம் ஏத்துறதுனால எல்லாம் பிழை எதுவுமே இல்லைங்க. அது எந்த இஸ்லாமியர்களும் எதிர்க்கல, இந்துக்களும் எதிர்க்கல, யாருமே எதிர்க்கல. யார் செய்யறாங்கிறது தான் கேள்வி. அதை RSS பின்னணியிலிருந்து நீங்க செய்யும் போது தானே அதனுடைய கேள்வியே வருது.
ம்.
ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக இந்த RSS என்ன செய்து கொண்டு இருக்கிறதுங்கிறத அரசியல் புரிந்தவங்க அத்தனை பேர் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
இது
ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு கடவுளை தூக்கிட்டு வர்றது, அந்த கடவுளை தூக்கிட்டு வந்துட்டு அந்த கடவுள் பேரை சொல்லி மத கலவரம் உருவாக்குறது.
இல்லை, நீங்கள் சொல்லுவதெல்லாம் அரசியல் ரைட். ஒரு இந்து முன்னணி செய்கிறாங்க, இந்து முன்னணி செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் ரைட்டு. இன்னொரு பக்கம் இது நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கி நீதிமன்ற உத்தரவின் பேரில் செய்யும் போது அதில் என்ன பிரச்சனை இருக்கு? இப்போ நீதிமன்றம் இதெல்லாம் கவனத்தில் கொடுத்து தானே எடுத்திருக்கோம்.
நீதிமன்றமே என்ன மாதிரி உத்தரவுகளை கொடுக்குது அப்படிங்கறத நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கணும். பாபர் மசூதி இடிச்ச வழக்குல இருந்தே சொல்றோம். நம்ம ஒரு வழக்குல நீதிமன்றத்திலிருந்து ஒரு தீர்ப்பு வந்து விட்டதாலேயே அது நீதி என்று ஆகிவிடாது அப்படிங்கிறத வந்துட்டு அண்ணன் சீமான் அன்னையிலேருந்து சொல்லி கொண்டிருக்கிறார்ல. பாபர் மசூதி இடிக்கப்பட்டது தொடர்பான தீர்ப்பை வந்துட்டு அவங்க கொடுக்கும்போது, ராமர் கோயில் கட்டுவதற்குண்டான தீர்ப்பை கொடுக்கும்போது அண்ணன் சீமான் ஒருவர் தான் சொன்னார், அது வந்துட்டு நீதிமன்றத்திலிருந்து வந்த ஒரு தீர்ப்பு தானே தவிர அது நீதி கிடையாது அப்படின்னு சொன்னது அண்ணன் சீமான் தான். அதுபோல நீதிமன்றத்திலிருந்து வந்து விட்டதாலே அது வந்துட்டு சரியான தீர்ப்புங்கிறது ஆயிடாது இல்ல. நாம கேட்கிறோம், அதுக்கு தான் மேல்முறையீடு போயிருக்கிறாங்க. மேல்முறையீடு நடக்கட்டும், இது நடக்கட்டும், எல்லாம் நடக்கட்டும், பிரச்சனை இல்லை. நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னாக்க, ஏன் இதை நீங்க வந்துட்டு ஒரு மதக்கலவரமாக உருவாக்கணுங்கிற நோக்கத்தோடய போயிட்டு இருக்கீங்க? நீங்க இதோட ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பார்க்கணும். பாஜக இதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் செஞ்சு கொண்டு இருக்குது அப்படிங்கறத நீங்க எடுத்து பார்க்கணும். அது பாபர் மசூதியிலேருந்து ஆரம்பிச்சு நீங்க பார்க்கணும். அந்த பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, உள்ளுக்குள்ள ஒரு சிலையை கொண்டு போய் வச்சுட்டு இது அந்த சிலையை வந்துட்டு சுயம்பு உருவாயிடுச்சு அப்படிங்கிறாங்க.
ம்.
எப்படி போச்சு?
ம்.
ராத்திரியோட ராத்திரியா ஏறி உள்ள குதிச்சு வச்சுட்டு அவங்க வந்துட்டு சுயம்பு உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க. அது அந்த புள்ளியிலிருந்து ஆரம்பிச்சு தான் ஒரு 100 ஆண்டுகளாக அவங்க வந்துட்டு இந்த வழக்கை கொண்டு வந்து ராமர் கோயிலை கட்டி முடிச்சு இப்போ நிறுத்துறாங்க.
ம்.
அப்போ இதே பாணியில வந்துட்டு ஒவ்வொரு இதுக்கும் இப்போ வந்துட்டு பூரி ஜெகநாத்னு அதை தூக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்தாக்க கேரளாக்குள்ள வந்தாக்க ஐயப்பனை தூக்குவாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா முருகனை தூக்குவாங்க. ஏன் முருகனை தூக்குறாங்க? வேல் யாத்திரைம்பாங்க, எதும்பாங்க. ஏன் தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிறாங்களே, ஏன் இப்போ மட்டும் தமிழ் கடவுளா தெரிகிறாரு? அவருக்கு ஏன் சமஸ்கிருதத்துல அர்ச்சனை பண்றீங்க? தமிழ் கடவுள் தானே முருகன், முருகன் தமிழ் கடவுள் தானே, ஏன் சமஸ்கிருதத்துல அர்ச்சனை?
ம்.
ஒரு பாஜக காரன் இறங்கி சொல்ல சொல்லுங்க, இல்லைங்க சமஸ்கிருதத்துல பண்ணக்கூடாதுங்க, தமிழ் கடவுளுக்கு தமிழ்ல தான் பண்ணணும் சொல்ல சொல்லுங்க.
ம். ம்.
கும்பாபிஷேகம் பண்றீங்க, கும்பாபிஷேகத்தை
இல்ல இல்ல, திமுக அரசு சரியான வகையில் தான் இந்த விஷயத்தை கையாளுறாங்களா?
அவங்க கையாளுற விதம் தவறாக இருக்கலாம், ஆனால் கையாளக்கூடிய அந்த RSS இப்படிதான் கையாண்டு ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. அதை அவங்க செய்யறதை நாங்கள் வந்துட்டு வரவேற்கிறோம், அதில் வந்துட்டு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதை நம்ம வந்துட்டு பொதுமக்கள் பார்வையிலேருந்து நம்ம இதை வந்துட்டு பார்க்கறதை மட்டும் இல்லாமல் அரசியல் புரிதலோடு பார்க்க வேண்டிய தேவை இருக்குதுன்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த பாஜக இந்த மண்ணில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
நீங்க இந்துக்கள் மனசு பாதிக்கப்படுது, இந்துக்கள் மனசு பாதிக்கப்படுது அப்படின்னா யார் இந்து அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்பணும் முதல்ல. இங்க யார் இந்து அப்படிங்கிற கேள்வி. நான் வந்துட்டு சிவனை வழிபட்ட சிவனியத்தை பின்பற்றியவனா இருக்கிறேன், மாலியத்தை பின்பற்றியவனா இருக்கிறேன், இங்க வந்துட்டு குமரனை பின்பற்றியவனா இருக்கிறேன். இது எல்லாமே வந்துட்டு ஒரு மதத்தினுடைய ஒரு ஒற்றை நம்பிக்கைக்குள்ள கொண்டு வந்தது யார்?
ம்.
வெள்ளைக்காரன் வந்து இங்க ஹிந்துங்கிற பேர் வைக்கலனாக்க இது எல்லாமே வேற வேற மதங்கள். அப்போ கோமரம் அப்படிங்கிறது வேற ஒரு மரம், குமரனை கும்பிட்டவர்கள் நாங்க வேற ஒரு மதமா இருந்திருக்கிறோம். இப்படியாக இருக்கும்பொழுது நீங்க தூக்கிட்டு வந்து முருகன் எங்கள் முப்பாட்டன் அப்படின்னு நாங்க நாம் தமிழர் சொல்றதுக்கும், இவர்கள் தூக்கிட்டு வந்துட்டு முருகனுக்கு வேல் கொடுத்து பால குமரன் அப்படின்னு சொல்றதுக்கும் சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்றதுக்கும் உண்டான வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அங்கதான் இருக்கு. நம்மளுடைய கடவுள்களை திருடி கொண்டு அவர்களுடைய கடவுளாக மாற்றிக்கொள்வார்கள். அதுதான் ஆரியம் எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறது. இங்க வந்து அதை தான் செய்யணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
நான் கேட்கிற கேள்வி திரும்ப அதுதான். இப்ப நீ தமிழ் கடவுள் முருகனுக்கு நாங்க வந்துட்டு விளக்கேத்துறது பெரிய தப்பா அப்படிங்கிறீங்க.
ம்.
இதே நேரத்தில் அண்ணாமலையார் கோயில் இருக்கு, எப்பொழுதும் வந்துட்டு விளக்கேற்றப்படக்கூடிய இடமாக அண்ணாமலையார் கோயில் இருக்கு. அந்த அண்ணாமலையார் கோயில் முழுக்க முழுக்க தெலுங்கர்கள் ஆதிக்கத்துக்குள்ள போயிட்டு இருக்கு. அது ஏன் கேள்வி கேட்கல நீங்க? இங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து கொண்டு கிரிவலப்பாதையாக இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோயில் முழுக்க முழுக்க வந்துட்டு தெலுங்கர்களுடைய ஆதிக்கத்துக்கு மாறி கொண்டிருக்கிறது.
ம்.
பலகையிலிருந்து பேர் பலகையிலிருந்து எல்லாம் தெலுங்கா மாறிக்கிட்டு இருக்கு. அங்க அர்ச்சனை செய்யறவங்க வந்துட்டு தெலுங்கர்களாக உள்ள போயிட்டு இருக்கிறாங்க. இதை ஏன் யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க?
ம்.
இப்போ அதை நீ கேள்வி கேளு, அதை உரிமையை கொண்டாடு. நீ உண்மையான தமிழ் இந்து, உண்மையான தமிழ் இந்துங்கிறாங்களே, நீ கேள்வி கேளு. தமிழ் இந்து தானே, கேள்வி கேளு அதை.
ம்.
அப்ப தமிழில் அர்ச்சனை பண்ணணுங்கிறத கொண்டு வா.
ம்.
தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிறீங்க, கும்பாபிஷேகத்தை தமிழ்ல பண்ணு, குடமுழுக்கை தமிழ் பண்ணு, நீ தமிழ்ல பண்ணிட்டு வா, அப்புறம் பேசலாம் நம்ம தமிழ் கடவுள்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது.
ம். ம். எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றத்தோட உத்தரவை ஒரு அரசு செயல்படுத்தணும், மாறாக இந்த நீதிமன்றத்துக்கு எதிராக ஒரு இந்து மக்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பாஜகவுடைய இன்னொரு வெர்ஷனாக எடப்பாடி பழனிசாமி இந்த குரலை ஒலிக்கிறாரு. என்னதான் இந்த கட்சிகளுக்குள்ள ரெண்டு இதாக இருந்தாலும் தமிழ் சார்ந்த விஷயங்களை அதிமுகவும் இந்த எதிர்நிலையை எடுப்பதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அதிமுக அவர்கள் எப்பொழுதும் பாஜகவுக்கு என்ன சொல்றது சார்பாகவே நின்று விட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக அவர் 4 ஆண்டு கால ஆட்சி இருந்த போதும் சரி, அதன் பிறகு ஒரு 2 ஆண்டு எதிர்த்து பார்த்தாங்க, அதன் பிறகு முடியலை அப்படிங்கும்போது திரும்ப பாஜகவிடம் சரணடைந்து விட்டார்கள். அது அவர்களுடைய வீழ்ச்சியை மீண்டும் மீண்டும் இங்கே காட்டிக்கொண்டே இருக்கிறது. இந்த தேர்தல் அவர்களுக்கு காட்டப்போகும் பாடத்துல தெரியும் அவர்களுக்கு, இனிமேல் பாஜகவோடு இணைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு எடப்பாடி அவர்கள் புரிந்து கொள்வார். இந்த தேர்தலில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது. அதுவும் குறிப்பாக இது போன்ற விஷயங்கள்ல ஒரு மத சாயத்தை பூசிக்கொண்டு மத பிரச்சனையாக இது உருவாக்கணும்னு பாஜக முன்னெடுக்கும் போது அதுக்கு துணை நிற்கிறது இருக்குல்ல, வரலாற்று பிழையாக மாறிப்போகும்.
ம்.
வரலாற்று பிழையாக மாறிப்போகும். நீங்க இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் வரலாற்று பிழையாக மாறிப்போகும். அதை நீங்க பார்ப்பீங்க. உங்களுக்கு 2026 அதற்குண்டான பாடத்தை போகட்டும்.
இல்லை, இன்னொரு எடப்பாடி ஆதரிச்சு பேசுனதுனால ஒரு விமர்சனம் வருது அப்படின்னா, இன்னொரு பக்கம் அன்றாடம் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நிற்கக்கூடிய இடத்துல naam tamilar katchi இருக்குது. அப்படி இருக்கும்போது naam tamilar katchi இந்த விஷயம் தொடர்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எந்த அறிக்கையும் வெளியிடலை, இன்னும் இதை பற்றி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. உண்மையாவே naam tamilar katchi எதுவுமே சொல்லலையா?
நாங்க தான் சொல்லிட்டு இருக்கோமே, நாங்க தான் போராடி கொண்டு இருக்கிறோம். அதெல்லாம் இல்லை. இது வந்துட்டு மத சார்பின்மை கொண்ட ஒரு மாநிலமாக எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்கிறதுங்கிறதுல நாம் தமிழர் கட்சி அதுல எல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. சீமான் பேசுவார், நீங்க அடுத்த பிரஸ் மீட் வரும்போதே நீங்க பேசுவார், அதை பார்ப்பீங்க. நேரடியாக வரும்பொழுது அண்ணன் வந்துட்டு அதை சொல்லுவார். அதுல எல்லாம் இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இன்னொன்னு நாம சொல்றது இருக்குல்ல, இங்கே நாம் தமிழ் கட்சியினுடைய நிலைப்பாடுங்கிறது எல்லா மதத்துக்கும் எல்லா இனத்துக்கும் எல்லா மொழி பேசுபவர்களுக்கும் உண்டான அரசியலை தான் நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. தமிழ் தேசியம் அப்படிங்கிறதுனால மற்றவர்களை ஒதுக்கி விட்டு பண்றதுங்கிறது கிடையாது, எல்லாருக்கும் உண்டானதுதான் பண்றோம். அப்பொழுதுதான் இது போன்ற விஷயங்கள்ல நம்ம வந்துட்டு சரியான நிலைப்பாடு எடுக்கும். இப்போ நீங்க வந்து என்கிட்ட கேள்வி கேட்கிறீங்க, இன்னைக்கு வரைக்கும் அறிக்கை விடலங்கிறீங்க, அண்ணன் பேசலங்கிறீங்க, எதுவும் பண்ணலங்கிறீங்க. ஆனா என்னால ஒரு முடிவை எடுத்து எப்படி இதுல பேச முடியுது, இதுதான் நாம் தமிழ் கட்சியோட ஸ்டாண்ட் அப்படின்னு என்னால எப்படி பேச முடியுது அப்படின்னா எங்களுடைய கொள்கை வகுக்கப்பட்டிருக்கு. அந்த கொள்கை வகுத்ததின் பால் நீங்க யாரா இருந்தாலும் எடுத்து பேசிடலாம்.
இல்லை, எப்படின்னா ஒரு பக்கம் விஜயும் சீமானும் ரெண்டு பேரும் தான் பேசல இன்னும் அது அப்படிங்கிறதா இந்த பார்வையா இருக்கு.
சீமான் அண்ணன் பேசலங்கிறத நீங்க தான் சொல்றீங்க, அவர் பேசிக்கொண்டே தான் இருக்கிறாரு, திரும்பவும் பேசுவார், நீங்க பாப்பீங்க.
அதே போல பாசிசம் சொல்லக்கூடியவங்க, பாயாசம் சொல்றவங்களும் இன்னும் பேசல இந்த விஷயத்துல.
இல்ல அவங்க பேச மாட்டாங்க. அவங்க வந்துட்டு கவினுடைய ஆணவ படுகொலைக்கு பேசல, அவங்க வந்துட்டு வாய் திறக்க மாட்டார்கள். அதுக்கு பற்றி நீங்க எல்லா மேடைகளையும் நாங்க கேள்வியா கேட்டுட்டோம், ஏன் கவினோட ஆணவ படுகொலைக்கு பேசல, இன்னைக்கு வரைக்கும் உங்களோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத நம்ம கேட்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் வாய் திறந்து சொல்றாங்களா? அவங்க வந்துட்டு சாதியையும் மதத்தையும் வைத்து அரசியல் பண்ணலாம், நம்மளும் இன்னொரு திமுகவாக மாறிவிடலாம் அப்படிங்கிறத அவங்க நினைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி கொள்கையின் அடிப்படையில வகுக்கப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கிறது. அதனால் இந்த கொள்கையின் அடிப்படையில யார் வேணாலும் பதில் சொல்லலாம். அப்படி சொல்லும்பொழுது எங்கள் கொள்கையின் அடிப்படையில நாங்க வந்துட்டு தமிழ் கடவுளாக முருகனை பார்க்கிறோம்னாங்க, ஆம் பார்க்கிறோம். ஆனா இந்துத்துவ கடவுளா நீங்க மாற்ற முடியாது, எங்க கையிலேருந்து உங்களால புடிங்கி கொண்டு போக முடியாது. நாம் தமிழர் கட்சி இருக்கிற வரைக்கும் இந்து கடவுளாக உங்களால முருகனை மாற்ற முடியாது.
இது குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ அண்மை காலமாக நீண்ட காலமாக என்னன்னா நாம் தமிழர் கட்சி திமுக எதிர்ப்பு, அது ஆளுங்கட்சி மீதான அதுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து போராடுவீங்க. அண்மை ரீசெண்டாக நாம் தமிழர் கட்சியுடைய செய்தி தொடர்பாக இருக்கக்கூடிய அல்லது சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும் மற்றவர்களாக இருக்கட்டும், திமுகவுடைய எதிர்ப்பை தாண்டி விஜய் மீதான எதிர்ப்பு அதிகமாக இருப்பதற்கு என்ன காரணம்?
அப்படி இல்லைங்க, உறுதியாக சொல்றோம். களத்துல யாரை எதிர்த்து நிக்கிறோம் அப்படின்னாக்கா திமுக எதிர்த்து தான் நிக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு காலையில நான் வந்துட்டு திமுக எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்துல போராட்டத்தில் ஈடுபட்டு தான் நான் இங்க வர்றேன். அவங்க வந்துட்டு இங்க பல்லாவரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை இடிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்கிறாங்க. அது வந்துட்டு இதே போல தான் தீர்ப்பு வந்துருச்சு, நாங்கள் இடிக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அது வந்துட்டு வழக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கின் அடிப்படையில் தீர்ப்பு வந்துருச்சு, நாங்கள் இடிக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அதை எதிர்த்து போராடி அதை தடுத்து நிறுத்திட்டு தான் நான் வந்து நிற்கிறோம். அப்போ களத்தில் யார் எதிர்த்து நிற்கிறோம் அப்படின்னா இங்கே ஆளுகின்ற அரசையும் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளையும் அங்கே இருக்கக்கூடிய திமுகவின் கொள்கை நிலைப்பாட்டையும் எதிர்த்து தான் நாங்கள் வந்துட்டு போராடி கொண்டிருக்கிறோம். அதில் எந்த விதத்திலையும் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் வெறும் கொள்கையற்ற ஒரு கூட்டமாக அடுத்த தலைமுறையை ஒரு கூட்டம் மாற்றும் அப்படின்னா அது கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு நீங்க சொல்றது இருக்குல்ல. மற்றவங்க எல்லாரும் இப்போ விஜயை எதிர்த்து பேசக்கூடியவர்கள் யாருன்னு சொல்லுங்களேன். நாம் தமிழ் கட்சி எதிர்த்து பேசுது, வேற யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
ம்.
திமுக எதிர்த்து பேசுதா, அதிமுக எதிர்த்து பேசுதா, பாஜக எதிர்த்து பேசுதா? இவங்க யாருமே எதிர்த்து பேசவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்க, இது போன்ற ஒரு சமூகம் உருவாவதற்கு, இது போன்ற அடுத்த தலைமுறை உருவாவதற்கு அவங்களுக்கு கவலை இல்லை. மற்ற எந்த கட்சிக்கும் கவலை இல்லை.
ம்.
எங்களுக்கு வலிக்குது, இனி இன்னொரு தலைமுறையை கொண்டு போய் இது போல குப்பை போல கொட்டாத, அவர்களை நல்ல வழிபடுத்து, நீ நல்ல அரசியலை பண்ணு, நாங்க வரவேற்கிறோம்.
ம்.
சரியான அரசியல் நீங்க முன்னெடுத்தா நாங்க உங்களை இன்னைக்கு தேதியில நீங்க வந்துட்டு அறிக்கையை மாற்றி கொடுத்து நீங்க வந்துட்டு சரியான ஒரு அரசியலை முன்னெடுப்பீர்கள் ஏன்னா நாங்க வரவேற்கிறோம். ஆனா மீண்டும் அடுத்த தலைமுறையை இப்படி கொண்டு போகும்போது எங்களுக்கு வலிக்குது. அதை கேள்வியே கேட்கக்கூடாது. மற்ற கட்சிகளை போல நீங்களும் கடந்து போயிருங்க.
ரீசெண்டாக நாம் தமிழர் பேசக்கூடியதெல்லாம் பார்க்கும்போது விஜய் வந்து ஒரு பாஜகவுடைய நபர் போலேயே பேச முடியதையும் பார்க்க முடியுது. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பாஜகவோட சரணாயிட்டாங்க, பாஜக மீதான விமர்சனங்கள்ல பொதுவாக திமுக எதிர்ப்பு பேசுறாங்கன்னா அவங்கள பாஜக பி டீம்னு சொல்றதா பார்த்துருக்கோம். இப்போ நாம் தமிழரும் அவங்கள பாஜகவோட பிராண்ட் பண்ணி சொல்றதை பேசுறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, நாங்கள் இந்த பி டீம்ங்கிறதுல நம்பிக்கை இல்லைங்க. நான் வந்துட்டு வெளிப்படையாக சொல்லணும்னா ஒரு கட்சி இன்னொரு கட்சிக்கு பி டீமாக இருக்கிறதுக்காகலாம் வர்றதில்லை எந்த கட்சியுமே.
ம்.
அது வந்துட்டு ஒரு தவறான ஒரு அணுகுமுறையாக தான் நான் பார்க்குறேன். அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஆனால் சார்பு நிலை எடுக்கிறது அப்படின்னு இருக்குல்ல, அவங்க வந்துட்டு கூட்டணிக்குள்ளே போகலாம்ங்கிறதுக்கு உண்டான நிலை வரும்போது சார்பு நிலை எடுக்கிறதுன்னு இருக்குல்ல. இன்னைக்கு வரைக்கும் விஜய் கட்சியை சார்ந்த யாராவது ஒருவர் காங்கிரஸையோ அதிமுகவையோ விமர்சிச்சு நீங்க பார்த்துருக்கிறீங்களா? ஏன் விமர்சிக்க மாட்டாங்க? அப்ப அவங்களோட பி டீம் அப்படின்னு நாங்க சொல்லல, அந்த சார்பு நிலையை நீங்க எடுக்கிறீங்க. அவங்க வந்துட்டு நாளைக்கு கூட்டணிக்குள்ள வந்துடலாம் அப்படிங்கிற போது, அப்போ அப்படி இருக்கும்பொழுது அது அது நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது இல்லையா? உங்களால வெளிப்படையா புரிஞ்சு கொள்ள முடியுது,
ம். நீங்க ராகுல் காந்தியுடைய ஆலோசகரை மீட் பண்ணியிருக்காங்க.
வெளிப்படையா புரிஞ்சு கொள்ள முடியுது. அவங்க வந்துட்டு காங்கிரஸையும் அதிமுகவையும் அவங்க விமர்சிக்கிறது இல்லை அப்படிங்கிறது உங்களால புரிஞ்சு கொள்ள முடியுது. இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு பாஜக அப்படிங்கிற பேரையோ பாசிசம் அப்படிங்கிற பேரையோ அவங்க வந்துட்டு நிறுத்திட்டாங்களா? ஏன் நிறுத்தினாங்கிற கேள்வியை நம்ம கேட்கணுமா இல்லையா? அப்ப நீங்க அந்த சார்பு நிலையை எடுத்திருக்கீங்களா?
ம். எஸ்ஏஆருக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
எஸ்ஆருக்கு எதிராக யாருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க? திமுகவை கண்டிச்சாங்களா, பாஜகவை கண்டிச்சாங்களா? நீங்க அந்த அந்த மேடைகள்ல பாத்தீங்களா, பேசுனீங்களா? ஒரே ஒரு வார்த்தை பாஜக பாசிச பாஜகங்கிறத காட்ட சொல்லுங்க. அதன் பிறகு விஜய் பேசியிருக்காரு, விஜய் பேசியிருக்காருல்ல, இப்போ அந்த உள்ளரங்குல கூட்டத்துல பேசினாரு, அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டாரு, அந்த 15 நிமிஷம் 20 நிமிஷம் மொத்தமா பேசியிருக்காரு இந்த கடந்த 3 மாதங்கள்ல. அதுல வந்துட்டு ஏதாவது ஒரு இடத்துல பாசிச பாஜகங்கிற வார்த்தையை காட்டுங்க எனக்கு.
இல்ல, கொள்கை எதிரியோடைய அரசியல் எதிரி கூட்டணி இல்லைங்கிறத வெளிப்படையா சொல்றாங்க தானே.
இல்ல அவங்க சொல்றாங்க, நமக்கு அதுல அது இல்லை. பட் ஏன் அப்ப அதை விமர்சிக்க நீங்க தயங்குறீங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல? ஒவ்வொரு முறையும் வந்துட்டு நீங்க சொல்லும்பொழுது மற்ற எல்லா இடங்கள்லையும் மேடைகள்ல பேசும்போது என்ன சொன்னீங்க?
ம்.
மாநாடு வரைக்கும் பேசுனீங்கல்ல, மாநாடு வரைக்கும் பேசும்போது பாசிச பாஜக அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினீங்கல்ல, அதன் பிறகு ஏன் பயன்படுத்தலைங்கிற கேள்வி வருது இல்ல.
ம்.
ஒரு விமர்சனம் தானே அது. நீங்க பேசிட்டா நாங்க பாராட்டிட்டு போறோம், அவ்வளவுதானே. அப்ப நீங்க பேசாமலே கடந்து போகும்போது எப்படி நீங்க காங்கிரஸை பேசாமலே கடந்து போகிறீர்களோ, எப்படி அதிமுகவை பேசாமலே கடந்து போகிறீங்களோ, அதே போல பாஜகவையும் பேசாமலே கடந்து போவீங்கன்னாக்கா நீங்க அந்த சார்பு நிலை எடுக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். இதுவரை நீங்க வந்துட்டு அதிமுகவுக்கு எதிராக நீங்க பேசின ஒரே ஒரு வார்த்தை காட்டுங்க அதிமுகவுக்கு எதிராக, அதை அப்படியே ஏத்துக்கிறீங்க.
ம்.
அவர்களுடைய நபர்களை ஏற்றுக்கொள்றீங்க, அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்றீங்க, அவரோட தலைவர்களை ஏற்றுக்கொள்றீங்க. எம்ஜிஆர்னாங்க, அண்ணான்னாங்க, இப்ப ஜெயலலிதாவும் தூக்கிட்டு வந்துட்டாங்க, பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டாங்க.
ம்.
நாளைக்கு எடப்பாடி அவர்களையும் பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு அவங்க வந்துட்டு சுத்துவாங்க, அவ்வளவுதான் அவர்களுக்கு. அதனாலதான் நம்ம கேள்வி கேட்கிறோம்.
ஸோ மழை வெள்ளங்கள் இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. தமிழக அரசு முன்ப காட்டி வெளியில் நம்ம சில இடங்களை பேசும்போது இந்த வருஷம் வந்து ஓரளவுக்கு சரியாக தான் கையாண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறத பார்க்க முடியுது.
ம் ம்
இப்போ நீங்கள் களத்தில் இருக்கக்கூடியவராகவும் இருக்கிறீங்க. இந்த பகுதிங்கிறது எப்போவுமே மழை வெள்ளத்தை நிற்கக்கூடிய ஒரு பகுதி.
ம்
இந்த ஆண்டு அந்த மழை வெள்ளத்தை திமுக அரசு சரியாக தான் கையாண்டிருக்காங்க.
<laughs> மழை வெள்ளம் இன்னும் வரல, அதனால அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முன்பு போல மழை வந்துட்டு பெஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த முறை வந்துட்டு அந்த அளவுக்கு மழை பெய்யாம போயிருக்கிறதுனால அவங்க தப்பிச்சுட்டு இருக்காங்க. அடர்த்தியாக ஒரே நாள்ல கொட்டுறது போல ஒரு நாள் மழை பெஞ்சிச்சுன்னா முடிஞ்சு போச்சு, திமுகவினுடைய அவங்க இது என்னங்கிறது நாரி போயிடும். மழை வெள்ளத்தை அவங்க எந்த இடத்துல அவங்க சமாளிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணி இவர்கள் வந்துட்டு மொத்தமும் வந்துட்டு கால்வாய் அமைச்சு நாங்கள் வந்துட்டு மழைநீர் வடிகால்களுக்கு கொண்டு போயிட்டோம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு தேதியில அப்படியே கேமரா தூக்கிட்டு வாங்க, இந்த மழைநீர் கால்வாய்கள் எங்கெல்லாம் போய் முடியுதோ அங்கெல்லாம் ரூம் கட்டுறாங்க. எதுக்கு தெரியுமா? மோட்டர். அதாவது கால்வாய்ங்கிறது தானா ஓடி ஓடணும். ஆனா ஒரு இடத்துல இருந்து இவங்க மோட்டர் போட்டு இடத்து இன்னொரு கால்வாய்க்குள்ள ஊத்துவாங்க, அங்க இருந்து மோட்டர் போட்டு எடுத்து இன்னொரு இடத்துல கால்வாய்க்குள்ள ஊத்துவாங்க. ஏன்னா அந்த ஒரு நீரோட்டத்தை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மழை நீரை நாம சேகரிப்போம் அப்படிங்கிற நிலைமையே இல்லை. இவங்களோட திட்டமே என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, இங்க இருந்து மழை நீரெல்லாம் காவாயில விடுவோம். இந்த காவாயெல்லாம் எங்க போகும்? சாக்கடையில கலக்கும். அந்த சாக்கடையெல்லாம் கூவத்துல கலக்கும், கூவம் கடல்ல கலந்துரும். இது இவங்களோட. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? குடிநீருக்கு என்னங்க பண்ணுவீங்க? நாங்க தான் கடல் நீரை திரும்ப சுத்திகரிச்சு கொண்டு வருவோமே அப்படிங்கிறாங்க. டேய், மழை நீர் நேரடியா தண்ணீராக வருது, அதை சேகரித்துக்கு உண்டான இது பண்ணுங்க. இங்கேயே ஆழ்துளை கிணறுகளை நம்ம தோண்டலாம், வந்துட்டு பாசிட்டிவ் ப்ரெஷர்ல நம்ம கொண்டு போகலாம். எவ்வளவோ விஷயங்கள் இருக்குங்க மழை நீரை சேகரிக்கிறதுக்கு. நீங்க பாரிஸ் போன்ற நகரங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய நகரத்துக்கு அடியில மிகப்பெரிய ஒரு 20 ஃபுட்பால் அளவுக்கு வந்துட்டு கிரவுண்ட் அளவுக்கு வந்துட்டு இடத்த உருவாக்கி மழை நீரை வந்துட்டு எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் உள்ள கொண்டு போக முடியும். அப்படியான கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு வெறும் ஒரு 1000 கோடியில் அவங்க வந்துட்டு பண்ணியிருப்பாங்க. நம்ம இதே 4000 கோடியில் அதை செஞ்சிருக்க முடியும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, நேரடியாக நீர் எல்லாத்தையும் கொண்டு போய் கடல்ல கலக்க விடுறதுக்கு தான் திட்டமே தீட்டுறாங்க. அப்படியா இருக்கும்பொழுது இப்ப இவர்கள் கட்டியிருக்கிறாங்க பாருங்க, கால்வாய் முழுக்க முழுக்க சிமெண்ட்ல போட்டு மொத்தமா கட்டியிருக்கிறாங்க.
ம்.
ஒரு சொட்டு மழை நீர் நிலத்துக்குள்ள போகுமான்னு நீங்க சொல்லுங்க. ஒரு சொட்டு மழை நீரை நிலத்துக்குள்ள கொண்டு போறதுக்கு இவங்க என்ன திட்டம் வச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க.
ம்.
அப்போ இது நிலத்துக்குள்ளேயே போகாது அப்படின்னா நிலத்தடி நீர் மட்டம் எப்படி உயரும்?
ம்.
இவ்வளவு மழை பெய்யறது எதுக்காக பெய்யுது? இந்த நிலத்துக்குள்ள ஊறணுங்கிறதுக்காக தானே பெய்யுது. அப்ப அதை ஊற விடாம மொத்தமாக சிமெண்ட்டை போட்டு நீங்க கட்டி மொத்தமா கொண்டு போயிட்டுவீங்கன்னாக்க எங்கிருந்து நிலத்தடி நீர் மட்டம் உயரும்? உப்பு தண்ணி ஆயிடுச்சுங்க, என் ஏரியா உப்பு தண்ணி ஆயிடுச்சுங்க, கவர்மெண்ட் தான் வந்துட்டு தண்ணி கொண்டு வந்துடணும், லாரியில கொண்டு வந்து தண்ணியை ஊற்றணும்னு மக்கள் வந்துட்டு குடம் குடமா புடிச்சிட்டு அலையிறாங்கன்னா ஏன் அலையிறாங்க?
ம்.
நீங்க ஒரு பம்ப் அடிச்சு கை பைப்பில் வந்துட்டு தண்ணி வரலங்கிறதுக்கு காரணமே இதுதானே.
ம்.
அப்போ நீங்க இது வந்துட்டு மழை நீரை வந்துட்டு இவங்க சரியாக கையாளுகிறார்களாங்கிறதுக்கு உண்டான கேள்வியை நீங்க இதுல எழுப்புங்க.
ம்.
அப்போ மழை நீரை இங்க சேகரிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை உருவாக்குங்கிறது தான் நம்ம வந்துட்டு முதல் இதுல இருந்து சொல்லிடுவோம். நாம் தமிழர் கட்சி 2016 கொடுத்த ஆட்சி வரைவில நம்ம அதான் கொடுத்துருக்கோம். எங்கிருந்தும் மழை நீரை கொண்டு போய் கடல்ல கலக்கிற வேலையை நம்ம செய்ய மாட்டோம். அதை அங்கங்க இருக்கக்கூடிய நிலத்துக்குள்ள ஊற விடுறதுக்கு உண்டான வேலைகளை செய்வோம்.
ம்.
இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே அது சதுப்பு நிலங்களாக இருந்து எவ்வளவு மழை பெய்தாலும் உள்வாங்கி கொண்டு அதை வந்துட்டு மண்ணுக்குள்ள கொண்டு போகக்கூடிய சதுப்பு நிலங்களை இவங்க என்னமா கையாண்டு இருக்காங்கன்னு பாருங்க. குப்பையை கொட்டி மொத்தத்தையும் மூடிட்டாங்க பள்ளிக்கரணையில.
ம். ம்.
அதே இடத்துல பிரிகேடுங்கிற ஒரு நிறுவனத்துக்குள்ள அவங்க வந்துட்டு கொண்டு போய் கட்டி அவங்க வந்துட்டு கட்டடத்தை கட்டிக்கோ அப்படின்னு அனுமதி கொடுக்குறாங்க. எங்க நீங்க வந்துட்டு சதுப்பு நிலமாக அவங்க அறிவிச்ச ஒரு இடத்துக்குள்ள, பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக கொடுக்கப்பட்ட சதுப்பு நிலத்துக்குள்ள பிரிகேடுங்கிற நிறுவனத்துக்கு கட்டடம் கட்டிக்கோ அப்படிங்கிறாங்க.
சதுப்பு நிலம். ம்.
இப்படியாக இவர்கள் வந்துட்டு கையாளுவதை மழை நீரை இவர்கள் சரியாக கையாண்டு விட்டார்கள் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்றது சொல்லுங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய பிப்ரவரி மாதம் மாநாடு வர இருக்கு. இந்த மாநாடுக்கான நோக்கம் என்ன? இந்த மாநாடுக்கான வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நமக்கு வந்துட்டு மாநாட்டின் நோக்கம்ங்கிறது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு, அதுதான் தலைப்பாக நம்ம கொடுத்துருக்குறோம்.
ம்.
அதுல முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் வந்துட்டு இயற்கை சார்ந்த எல்லா போராட்டங்களையும் நம்ம வந்துட்டு அறிவிச்சோம், மாநாடுகளை அறிவிச்சோம். மலைகளுக்கு உண்டான மாநாடு, மரங்களுக்கு உண்டான மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடலம்மா மாநாடு, ஒன்று ஒன்று அறிவிச்சுட்டே வந்தோம். அப்ப எல்லாருமே கேட்டாங்க, அப்ப நீங்க எப்ப மக்களுக்கு உண்டான மாநாட்டை நடத்துவீங்க, மக்களுக்காக பேச மாட்டீங்களா நீங்க அப்படின்னாங்க. இது பேசுனது மொத்தமும் மக்களுக்காக தானே புரிய வைக்கிறதுக்கு ஒரு மாநாடு நடத்தணும் இல்லை, அதுதான் இந்த மிகப்பெரிய மாநாடாக இருக்கும். அதில் வேட்பாளர் அறிமுக கூட்டமாகவும் அது மாறும். மொத்தமாக 234 தொகுதிகளும் யாரோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கக்கூடிய 234 வேட்பாளர்களையும் அண்ணன் சீமான் அந்த ஒரே மேடையில் அறிவிப்பாரு.
ம்.
அதை நீங்க பார்ப்பீங்க. மிக பிரம்மாண்டமான மாநாடாக அது நடக்கும்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுக்கு கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.